ஹாய் மக்களே, நான் லக்ஷ்மி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். ரொம்ப ஈஸியான பொரியலுங்க. அது ஃப்ரை கூட சொல்லலாம், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று, நான் 2 பேருக்கு தான் செய்ய போகிறேன். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று, உங்களுக்கு 4 பேருக்கு வேணும்னா நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம், 2 3 எடுத்துக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு, எண்ணெய், தண்ணி. தண்ணி எதுக்குன்னா லைட்டாக கொஞ்சம் தெளித்து வேக வைக்கிறதுக்கோசரம் தண்ணி. இப்போ செய்முறையை பார்த்துடலாமா? பாருங்கள், இப்படி தான் வந்து சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கணும். பூண்டு இப்படி மாதிரி நசுக்கிக்கணுங்க. வாங்க இப்போ செய்முறையை பார்த்துடலாம். இது ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் தேவையில்லை இதுக்கு. ஊற்றிட்டு ஒன்று சொல்ல மறந்துருப்பேன், கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரியட்டும். இது கூட பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியான பொரியலுங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். கருவள்ளிக்கிழங்கு நார் சத்தும் இருக்குது. ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே வேக வச்சு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 2 பரட்டு பரட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள், உப்பு. அவ்வளோதாங்க இருக்குது. நல்ல ஒரு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, சாரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக தான். இதை வேகிறதுக்காக தண்ணி ஊற்றுறோம், அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அப்பப்போ நடுவில் நடுவில் எடுத்து பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமாக வெந்துடுறதுனால அப்பப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பூண்டு வேணான்னா நீங்கள் பூண்டு போட தேவையில்லை. வெறும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை மட்டும் போட்டு வதக்கிட்டு இந்த காயை போட்டுடுங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வெந்துடுச்சுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் பண்ணலாம், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து தித்திப்பு கலந்த காரமாக இருக்கும், ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி மாதிரி இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை. வாங்க சாப்பிடலாம். இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து தால் நல்லாயிருக்கும், தயிர் சாதம், ரசம் சாதம் எது வேணால் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.